அதற்கு மேலாக இது குறிப்பாக அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டம்னு மக்கள்ல அதாவது எழுத படிக்க தெரியும். அதாவது இன்னைக்கு ஒரு பிறந்த குழந்தை எழுத படிக்க தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த குழந்தைக்கு தெரியும் தாலிக்கு தங்கம் திட்டம் வந்து யாருடைய திட்டம்னா புரட்சித்தலைவர் அம்மாவுடைய திட்டம். அதை கொண்டு சென்று பல இடங்களை சேர்த்தவர் யாருன்னா எடப்பாடியார் அவர்கள். அதனால் வந்து அந்த திட்டத்தை வந்து இன்னும் நம்ம அந்த திட்டத்தை வச்சுருந்தோம் அப்படின்னா அதிமுகவினுடைய வாசம் தெருவெங்கும் முழுமையாக செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு 60 வாக்குறுதிகள் வந்து பெண்டிங்கில் போட்டிருக்காங்க, ஆரம்பித்து பெண்டிங்கில் போட்டிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ 200 வாக்குறுதிகள் கூட அவங்க பண்ணலை, 200 வாக்குறுதிகள் கூட நெருங்கலை. நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒரு மக்களாக நீங்கள் மீதி 325 வச்சுருக்கீங்களே.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் திரு SathyanRamasamy அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
அதிமுக வந்து தேர்தல் பணிக்குழு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா தேர்தல் வந்து வாக்குறுதியை வந்து என்னென்னலாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற அதுக்காக ஒரு குழு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த குழுவில் வந்து மூத்த அரசியல்வாதி ப்ளஸ் வந்து அனுபவம் மிக்கவங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. திரு எடப்பாடி வந்து ஏற்கனவே வந்து பிரச்சாரத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அதிமுகவுடைய நல்ல திட்டங்கள்லாம் வந்து தடை பண்ணியிருக்காங்க திமுக, அதெல்லாம் நாங்கள் வந்து மீண்டும் வந்து ஆட்சிக்கு வந்து அதெல்லாம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூழலில் என்னென்ன திட்டங்கள் வந்து திமுக வந்து அதிமுக திட்டங்களை வந்து நல்ல திட்டங்களை வந்து தடை செஞ்சிருக்காங்க?
பல திட்டங்கள் சார். அது ஒன்றா இரண்டா அப்படின்ற மாதிரி ஏறக்குறைய திமுக வந்து பொதுவாகவே திமுகவினுடைய வாக்குறுதிகள், அதிமுகவுடைய வாக்குறுதிகள் எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன். இதே மாதிரி அதாவது வாக்குறுதிகளினுடைய அந்த அறிக்கை வரும் நமக்கு எப்போயுமே பார்த்திங்க அப்படின்னா, இதெல்லாம் நாங்கள் அறிவிக்க போகிறோம், அந்த அறிவிப்பு வரும், இதுதான் வாக்குறுதிகள்னு 525 வாக்குறுதிகள் 2021 கொடுத்தாங்க. 521 வாக்குறுதிகள் அடங்கி ஏறக்குறைய 78 பக்க ஒரு புக்லெட் வந்தது திமுக இதிலேருந்து. திமுகவினுடைய வாக்குறுதிகள், திமுக இதெல்லாம் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி இலவசங்கள் இது எல்லாமே வந்த உடனே மக்கள் சிரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. என்ன இது பண்ண மாட்டாங்க, சும்மா இதெல்லாம் ஏமாத்து, இது எப்படி பண்ண முடியும், வைக்க முடியும் அப்படின்னு மக்களுக்கே தெரிஞ்சிடும். ஆனால் அதிமுகவினுடைய வாக்குறுதிகள் பார்த்திங்கன்னா 70லேருந்து 75% பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த பிரச்சனைகளோ அந்த பிரச்சனைகளை தேடி எழுதுவாங்க. சும்மா கொடுக்குறோம், சும்மா இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு ஜென்ரலைஸ்டாக சாரி ஒரு எல்லாருக்கும் எல்லாரையும் கவர்ற மாதிரி இருக்காமல் எங்கே பிரச்சனை என்ன பிரச்சனை அதை நாங்கள் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்றதே ஒரு வாக்குறுதி கொடுப்போம். அதாவது இப்போ ஒரு ஊரில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது அந்த ஊர் சார்ந்த ஒரு இது, அந்த ஊரில் நாளைக்கு அதிமுக ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகி ஆணுச்சுன்னா அதில் அவங்க செய்கிறாங்க, செய்யாமல் போகிறாங்க, ரைட்டுங்களா? ஆனால் அதை தேர்தல்லையே வாக்குறுதியாக பொதுமக்கள் முன்னாடி, அதாவது அந்த ஊர்க்காரங்க முன்னாடி இல்லை, பொது ஜனம் தமிழக மக்கள் மொத்த பேர் முன்னாடியும் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு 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 நோக்கத்தோடு செய்வாங்க அதிமுக. ஸோ அதில் வந்து அந்த உண்மைத்தன்மை இருக்குது, அந்த அந்த வெளிப்படைத்தன்மை இருக்குது. இது வந்து அதிமுக இருக்கும். திமுக பார்த்தீங்கன்னா சும்மா எதையாவது இதை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு எதையாவது கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு இலவசமாக கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்கிட்ட ஓசி வாங்கி தானே சாப்பிட்டீங்க, எங்கிட்ட ஓசியில் தானே பஸ் வாங்கி போறீங்கன்னு அதை மறுபடியும் வந்து ரொம்ப ஏளனமாக கேவலப்படுத்தி மக்களை பேசுகிறத வைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப வாடிக்கையாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அப்படி அதிமுகவுடைய நீங்கள் சொன்ன மாதிரி ஏறக்குறைய பொன்னையன்லேருந்து மிகப்பெரிய ஆளுமைகள் கொண்ட அதிமுகவினுடைய பல முறை அமைச்சர்களாக பல இலாக்காக்களை ஹேண்டில் பண்ண அமைச்சர் குழு வந்து இன்றைக்கி அந்த பணியை ஆரம்பிக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது தேர்தல் அறிக்கை இந்த தடவை மிக சூடாக ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்றத சொல்ல முடியுது. ஸோ அதில் பல திட்டங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுக ஏறக்குறைய 10 ஆண்டுகள் ஆட்சி பண்ண ஒரு கட்சி. முதல் 5 ஆண்டுகளில் சரியாக ஆட்சி பண்ணிருக்கல அப்படின்னா தமிழக மக்கள் அப்புறப்படுத்துவாங்க. இதுதான் உண்மை. ஏறக்குறைய 1991 ஆரம்பித்து இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா ஒரு தடவை திமுக, ஒரு தடவை அதிமுக, ஒரு தடவை திமுக அதிமுக தான் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அதை அதிமுகவுடைய 2011 வந்து 2011 ஆட்சி, 2016 மறுபடியும் அதிமுக ஆட்சி தான் வரக்கூடிய ஒரு காரணமாக இருந்ததற்கு ஒரே ஒரு இது என்னென்னா தேர்தல் வாக்குறுதிகள் தான். அவங்க கொடுத்த வாக்குறுதிகள்லாம் நியாயமாக இருந்தது, கொடுத்த வாக்குறுதிகள் சரியாக பண்ணாங்க. ஸோ அதனால தான் ரெண்டாவது தடவையும் அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும்னு புரட்சித்தலைவர் அம்மா அவர்களுக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அந்த 10 ஆண்டுகள் நடந்த திட்டங்களில் பல திட்டங்களை திமுக வந்து கடப்பில் போட்டுச்சு. ஏன்னா அந்த அம்மாவினுடைய பேரும் குறிப்பாக எழுச்சி தமிழ் எடப்பாடியாருடைய பேரும் வந்து வெளியில் வந்துடக்கூடாதுன்ற ஒரே நோக்கத்தினால அதில் குறிப்பாக எம்ஜிஆர் அவர்கள் செய்யாதது, புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் செய்யாதது, கலைஞர் அதை யோசிக்கவே யோசிக்காத ஒரு திட்டம் இது. இந்த திட்டத்தினுடைய நாயகன் இவர் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டம் அப்படின்னா குடிமராமத்து பணி. ஏறக்குறைய ஒரு 14,000 ஏரிகள் வந்து பொதுப்பணித்துறைக்குள்ள கீழே வந்துடுது. அதுபோக ஒரு 27,000 கண்மாய்கள் வந்து ஒரு உள்ள உள்ளாட்சி ஊராட்சி இயக்கங்கள் கீழே வந்துடுது. 14,000 ஏரிகளில் ஏறக்குறைய 6,000 சொச்சம் ஏரிகளை 1782 கோடியை கொடுத்து தூர்வாரினதும் இல்லாமல் அதை வந்து எப்படின்னா ஆழப்படுத்துதல், அதே நேரத்தில் கம்ப்ளீட்டாக அதை சுற்றி மக்கள் அதை மக்களும் வந்து எது பயன்பாட்டுக்கு எப்படின்னா ஒரு வாக்கிங் போகிற மாதிரியோ அப்படின்னா அதை தண்ணீர் ஒரு சில இடங்களில் தண்ணீர் நம்மளே கோரி எடுத்துகிட்டு போய்க்கலாம் அந்த மாதிரியோ, அது மக்கள் பயன்பாட்டுக்கு ஏற்ற மாதிரியும், அதே நேரத்தில் விவசாயிகளுக்கு குறிப்பாக குடிமராமத்து பணி வந்து எதுக்குன்னா விவசாயிகளுக்காகவே நடந்தது. இன்னும் சொல்லப்போனால் விவசாயிகளே தன்னார்வத்தோட பல இயக்கங்களை வந்து அதை செஞ்சாங்க. ஏறக்குறைய 14,000 ஏரிகளில் 6,000 சொச்சம் ஏரிகளை வந்து தூர்வாரியது எடப்பாடியார் அவர்கள். அதற்கு 1728 கோடி செலவு பண்ணார். அது இல்லாமல் 27,000 கண்மாய்களை கிளியர் பண்ணி க்ளீன் பண்ணி பல லிங்கேஜுகளை வந்து அன்லிங்க் ஆனதெல்லாம் லிங்க் பண்ணி அதே நேரத்தில் புதுசாக லிங்க்ஸ் பல பல கிரியேட் பண்ணி சூப்பராக பண்ணதுனால ஏறக்குறைய விவசாயிகளினுடைய அதாவது அழுகுரலே கேட்காம இருந்த ஆட்சி எடப்பாடியார் அவருடைய அந்த 4.5 ஆண்டுகள். கொரோனா இருந்த பொழுதிலும் எந்த பிரச்சனை இல்லாமல் நடந்துக்கிட்டு இருந்தது. அதுதான் அந்த ஆட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு மகிமை. ஸோ அந்த ஒரு திட்டத்தை நான் கண்டிப்பாக மறுபடியும் கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா அந்த ஒரு திட்டம் வந்து
முக்கியமாக பெண்களுக்கு அவர் கொடுத்த திட்டங்கள், தாலிக்கு தங்கமாக இருக்கட்டும், வேலைக்கு
தாலிக்கு, ஆமாம், தாலிக்கு தங்கம் வந்து புரட்சித்தலைவர் அம்மா அவருடைய திட்டம். அந்த அந்த திட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா, அந்த திட்டத்தை ஏன்னா அது அம்மா தான் கொடுத்தாங்க.
அதுவும் நிறுத்தி வச்சுருக்காங்க.
அம்மா அதை எப்படி கொடுத்தாங்க அப்படின்னா, முதல்ல 1 கிராம்னு தான் அந்த திட்டமே வந்தது. 1 கிராமில் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. 1 கிராமில் பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, சரி 1 கிராமில் பண்ணால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி அம்மாவே என்ன சொல்கிறாங்கன்னா, 4 கிராமில் பண்ணி கொடுங்க, 4 கிராம் நல்லா பண்ணிடலாம், தாராளமாக அரை பவுனில் பண்ணிடலாம் அப்படின்னோடனே பண்ணி எடுத்துகிட்டு வந்து அம்மாட்ட காட்டுறாங்க. அம்மா அதை எடுத்து பார்த்துட்டு, என்ன நல்லாவே இல்லை, இது எப்படி ஒருத்தவங்க கழுத்தில் மாட்ட முடியும், இதெல்லாம் பெண்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்க ஒரு பெண், ஒரு தாயாக உணர்றாங்க. இதை நான் என் மகளுக்கு வாங்கி போட்டேன்னா அவள் என்னை என்ன சொல்லுவா அப்படின்ற மாதிரி அந்த தாயின்ற அந்த ஸ்தானத்துலேருந்து பார்க்குறாங்க. இது நல்லா இல்லை, 8 பவுனோ சார் 8 கிராமாக பண்ணுங்க அப்படின்னு 8 கிராம் 1 பவுன் 1 பவுன் தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. இன்றைக்கி அதை கொடுக்கவே முடியல, இவங்களால் கொடுக்க முடியல. ஏன்னா இவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய 5.5 லட்சம் கோடி கடன், அதாவது எப்போ இதற்கு முன்னால் ஆட்சி செய்த அனைத்து முதல்வரையும் சேர்த்து, யார் கருணாநிதி அவர்கள் உட்பட 5.5 லட்சம் கோடி கடன் இருந்ததை இப்போ இந்த 4 ஆண்டுகள் 4.5 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடியாக மாற்றிய ஒரு வரலாறு படைத்த சிஎம் தான் யாருன்னா மதிப்பிற்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஸோ அப்படிப்பட்டவர் வந்து எவ்வளவு கடன் வாங்கினாலும் அவருக்கு ஏதோ செலவு இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு செலவில் இந்த தாலிக்கு தங்கத்தையும் சேர்க்கலாமான்னா சேர்க்க முடியல அவரால். ஸோ அதனால் இதை நிறுத்திட்டார். அதற்கு மேலாக இது குறிப்பாக அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டம்னு மக்களில், அதாவது எழுத படிக்க தெரியும், அதாவது இன்றைக்கி ஒரு பிறந்த குழந்தை எழுத படிக்க தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த குழந்தைக்கு தெரியும் தாலிக்கு தங்கம் திட்டம் வந்து யாருடைய திட்டம்னா புரட்சித்தலைவர் அம்மா அவருடைய திட்டம். அதை கொண்டு சென்று பல இடங்களை சேர்த்தவர் யாருன்னா எடப்பாடியார் அவர்கள். அதனால் வந்து அந்த திட்டத்தை வந்து இன்னும் நம்ம அந்த திட்டத்தை வச்சுருந்தோம் அப்படின்னா அதிமுகவினுடைய வாசம் தெருவெங்கும் வீசுன்றதுனால வேண்டான்னு அதை முடக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா 25,000 50,000 பெண்களுக்கு கொடுத்தாங்க.
இலவச மானிய
திருமண செலவுக்காக திருமண நிதி உதவியாக கொடுத்தாங்க, அதையும் நிறுத்திட்டாங்க. இன்றைக்கி திருமணம்ன்றது வந்து அவன் அவன் நீ ஏன் உன்னால் முடிஞ்சால் பண்ணிக்கோ, அரசு உனக்கு எந்த சலுகையும் பண்ணாது, உனக்கு தகுதி இருந்தால் உனக்கு திருமணம், இல்லைன்னா உனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி மக்களை கைவிட்டு இன்றைக்கி இந்த ஆட்சி மக்களை கிட்டத்தட்ட கிடப்பில் போட்டாங்க. இன்றைக்கி திருமணம்ன்றது நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஆனால் அம்மா அவர்கள் வந்து சொந்த மகளாக சொந்த மகனாக திருமணத்தை ஏற்றெடுத்து நடத்தினார்கள். எடப்பாடியாரும் அதை வந்து வழிமொழிந்தார். அதுதான் உண்மை. ஸோ அப்படி தாலிக்கு தங்கம் திட்டம், அதை முதல் கையெழுத்து தாலிக்கு தங்கமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1.25 லட்சம் சார் ஏறக்குறைய ரெடியாகி வரணும், ஹூக்கு போட்டு ரெடியாகி வரணும் 1.25 லட்சம். அப்போ அந்த 1.25 லட்சத்தை ஏற்றெடுக்க தயாராகிவிட்டார் எடப்பாடியார் அவர்கள். ஸோ அது வந்து ஒரு அப்புறம் அம்மா மினி கிளினிக், அம்மா மினி கிளினிக் ஏறக்குறைய ஆமாம் 2000 மினி கிளினிக், அதை 4000 ஆக்குன்னு சொல்கிறார் அவர்.
2000
எப்படி 2000 போதாது, 2000 நாங்கள் கம்மியாக சொல்லிட்டோம், நாங்கள் 4000 ஆக்கி கொடுக்குறேன், நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம், எனக்கு ஓட்டு போடுங்கன்றார். இதெல்லாம் வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் யோசிங்க சார், இன்றைக்கி ஒரு கிளினிக் நம்ம போகிறோன்னா 300 ரூபா, இது முதல்ல வந்து கன்சல்டேஷன் ஃபீஸு, அது போக ஒரு 300 350 ரூபா எப்படி நம்ம ஒரு ஊசி போட்டுருவாங்க கண்டிப்பாக. அது போக 4-5 மாத்திரை ஏதாவது சிறப்பு அப்படின்னு 600 ரூபா 700 ரூபா ஆயிரும். இன்றைக்கி மினி கிளினிக் சும்மா போயிட்டு ஒரு காய்ச்சல், இருமல், தலைவலி அப்படின்னா ஒரு ட்ரிப்ஸ் ஏற்றுறமா ஏற்றிட்டு நம்ம பாட்டுக்கு முடிச்சுட்டு வந்துடலாம். ஒரு ரூபா கொடுக்க வேணாம், ஒரு ரூபா கொடுக்க வேண்டாம். எங்கே நடக்கும் அப்படி? இந்த மாதிரியான மக்களுக்கு தேவையான திட்டம் திமுக ஏதாவது இருக்கா? இவங்களும் தான் டக்குன்னு ஏதாவது பெயிண்ட் அடித்து அம்மான்னா கலைஞர் மாற்றுவாங்களா? அது மாதிரி அம்மா கிளினிக் தான் வந்தது, கலைஞர் கிளினிக் தான் ஓட்ட வேண்டியது. ஓட்டினா தெரிஞ்சிடும் அம்மா தான் கொண்டு வந்தாங்கன்றதா மக்களுக்கு பூரா தெரியுமே. இவர் என்ன சொல்கிறாரு? அம்மா கொண்டு வந்தாங்க 10 வருஷம், 10 வருஷத்தில் 4.5 ஆண்டுகள் அந்த திட்டம் அறிவிச்சதுலேருந்து 4.5 ஆண்டுகள் எந்தெந்த இடத்துல போட முடியுமோ போட்டாங்க. 2000 கிளினிக்கும் இயங்குச்சு. கொரோனா காலத்தில் அதை இயக்க முடியல. ஏன்னா கொரோனா பேஷண்ட்ஸை பார்க்கணுன்றதுக்காண்டி மருத்துவர்கள் வராத ஒரு சூழலில் கூட முக்கியமான இடங்களில் இயங்கணும்னு சொல்லி அதுக்குன்னு டெடிக்கேட்டட் ஸ்டாஃப்ஸை போட்டு ரன் பண்ணாங்க. ஹெட் நர்ஸ்லாம் போட்டு ரன் பண்ணாங்க. இதெல்லாம் நடந்தது. ஸோ இப்போ அதை கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க. அப்போ அதை கொண்டு வர்றது வந்து மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிடிக்கும்.
அது மாதிரி மகளிருக்கு இருசக்கர வாகனம் அது ஒரு நல்ல திட்டமாக இருந்தது.
ஆமாம் ஆமாம், சாதாரணமாக அது 25,000 50,000 சார். நீங்கள் டிகிரி படிக்கலன்னா உங்களுக்கு 25,000, ரைட்டுங்களா? டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 50,000 50,000 அரசு கொடுத்துரும். மீதி என்ன ஒரு 75,000 80,000க்கு ஒரு வெஹிக்கிள் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு 25,000 போட்டு எவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் யோசிங்க சார். நீங்கள் உங்களோட டவுன் பேமெண்ட் இன்றைக்கெலாம் நீங்கள் ஒரு இது எடுத்தீங்கன்னா 5 ஆண்டுகள், இன்னும் சொல்ல போனால் ஒரு சிலர் 10 ஆண்டுகள் இஎம்ஐ கட்டிட்டு இருக்காங்க. 10 ஆண்டுகள் நீங்கள் விரும்புகிறீங்களோ விரும்பலையோ உங்கள் மாதம் ஒரு அமௌண்ட்டு உங்கள் அக்கௌண்ட்லேருந்து போயிடும். அப்படின்னா நீங்கள் கொண்டு போய் கட்டணும். இது எவ்வளோ ஒரு அச்சத்தை கொடுக்கும். இது ஒரு கமிட்மெண்ட்டு, ஒரு பயம். ஆனால் அதில் முக்கால்வாசி பணத்தை அம்மா அவர்கள் ஏற்றெடுத்து உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, எடப்பாடி அவர்கள் ஏற்றெடுத்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னா இதோட வேறு என்ன சார் வேணும்?
அது குறிப்பாக பெண்களுக்கு.
முடிஞ்சதில் பெண்களுக்கு ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா பெண்களுக்கு தேடி தேடி பண்ணாங்க சார். நீ வேலைக்கு போகணும், நீ வேலைக்கு போ, இந்தா நீ வேலைக்கு போகிறதுக்கு உனக்கு என்ன இடையூறாக இருக்குது? உனக்கு நீ பஸ்ஸில் ஏறி போனால் அங்கே ஏதாவது பிரச்சனை ஆகுது, பஸ்ஸில் உன்னால் போக முடியல, ஒரு ஸ்பீடாக ஒரு இடத்துக்கு போக முடியல, உன் வேலையும் முடிச்சுட்டு பஸ்ஸுலேயும் காத்துக்கிட்டு நீ போக வேண்டிய ஒரு சூழலாக இருக்குது, இந்தா வச்சுக்கோ பைக்கு, அதில் நான் முக்கால்வாசி பணத்தை எடுத்துக்கிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ இருந்து இருந்து தேடி தேடி செஞ்சாங்க. அதெல்லாம் திருப்பி வரப்போகுது. அதெல்லாம் திருப்பி வரப்போது மக்கள் வந்து உண்மையிலே வந்து சந்தோஷப்படுறாங்க. இது என்ன நடக்க போகுதுன்னு பார்த்துக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க, பார்க்கவும் போகிறாங்க, ரைட்டுங்களா? அது போக இன்னும் இன்னும் பல திட்டம் அதுலேயே பார்த்தீங்கன்னா சார், நீங்கள் அதாவது collection, commission, corruption, DMK 3 C's of திமுகம்பாங்க இல்லையா சார்? 53 லட்சத்தி சொச்சம் மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 7,000 சொச்சம் கோடியில் ஒரு லேப்டாப் 12,000ன்ற வீதத்தில் கொடுத்தாப்புல. யார்? எடப்பாடியார் அவர்கள். அதே மாதிரி புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள்.
ஆமாம்,
புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் வந்து இந்த லேப்டாப் இந்தந்த கான்ஃபிகரேஷன்லாம் வேணும், சும்மா ஏதாவது ஒட்டி கொடுக்கக்கூடாது, முதல்ல முடியாதுன்ட்டாங்க. அதாவது எல்காட்லேருந்து அஃபீஷியல்ஸ்னு அம்மாவை பார்க்க வராங்க, முடியாதுங்க அதெல்லாம் பண்ணணும், எப்படிங்க பண்ணணும், நீங்கள் பாட்டு ஏதாவது சொல்லிட்டு வந்தீங்க, எப்படிங்க அப்படி லேப்டாப்லாம் கொடுக்க முடியாது அப்படின்றாங்க அம்மா. எனக்கு தெரியாது, கொடுத்தே ஆகணும், எவ்வளோ வேணாலும் பரவாயில்ல கொடுத்தே ஆகணும். அப்போது அதுக்கு பட்ஜெட் கூடும், எவ்வளோ கூட முடியும் கூட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, படிக்கணும், மாணவர் படித்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்றதான் அவருடைய ஒரே குறியாக இருக்குது. சரி ரைட்டு, அப்போ 12,000 ரூபா ஆகும், அப்போது நீங்கள் பெஸ்ட்டு பிராண்ட்ஸ் தான் எனக்கு வேணும். பெஸ்ட்டு பிராண்ட்ஸ் எப்படிங்க அவர் வராது, எனக்கு தெரியாது 12,000. அப்போ லெனோவோ ஹெச்பியும் கூப்பிட்டு வச்சு உனக்கு அரசினுடைய மொத்த என்ன சொல்கிறது, எலக்ட்ரானிக் அண்ட் இது, அதாவது கம்யூனிகேஷன்ஸ் பேஸ்ட் டெண்டர்ஸ் ஃபுல்லாமே உனக்கு தரேன், நீ எனக்கு இது இந்த மானிய விலைக்கு பண்ணி கொடு அப்படின்றாங்க. யார்? லெனோவோ ஹெச்பியும் கூட்டு வச்சு. லெனோவா சரின்றான், ஹெச்பி கொஞ்சம் தயங்குறான். லெனோவோ போதும், ஹெச்பி வேண்டான்ட்டு லெனோவோ லேப்டாப்பில் படிக்காத ஒரு மாணவன் ஒரு 90s kids இருக்க மாட்டான் சார். அதுக்கப்புறம் ஹெச்பியும் ஓகேன்னு சொல்லி ஹெச்பியும் உள்ளே வந்துட்டான். ஸோ இது எதுக்குன்னா சார், அதாவது அன்றைக்கி ஒரு பையன் சொல்லிகிட்டு இருக்கான், எங்கள் அண்ணன் பெரியப்பா பையன், அவன் பார்த்தீங்கன்னா 2013 படித்தான். 2013 அவன் 12 படித்தான். அதுலேருந்து 3 வருஷம் 2016 அவன் பிஇ முடிச்சு, சாரி பிகாம் முடிச்சுட்டான். அவனுக்கு லேப்டாப் கிடச்சிருச்சு. அவன் நௌக்கரியிலேருந்து டைம்ஸ் ஜாப்ஸ்லேருந்து ஒவ்வொன்றுக்கும் வேலை அப்ளை பண்ணி எப்படியோ வேலை கிடச்சிட்டான். ரெண்டாவது அவன் லேப்டாப்பில் ப்ராஜெக்ட் பண்ணான். ரெண்டாவது அவன் டெய்லி வந்து படித்தது வச்சது எல்லாமே லேப்டாப்பில் தான். அவனால் எடப்பாடியார் வந்து அதற்கு ஒரு பங்கு மேலே போய் ஒருத்தருக்கு 2 GB data ஃப்ரீயாக கொடுத்தாரு. அதெல்லாம் வச்சு அவன் எப்பயுமே நெட் ஆக்சஸோடு இருந்தான், தொடர்புலேயே இருந்தான். அதாவது ஒரு சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நேஷனல் மீடியா லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் அவனால் டச்சில் இருக்க முடிஞ்சுது. ஆனால் நான் இப்போ ஏறக்குறைய 2021 12th முடித்தேன். இப்போ 2024 நான் பிகாம் முடிச்சிட்டேன். எனக்கு ஒன்றுமே வரல, எனக்கு லேப்டாப் கிடைக்கல, எதுவும் கிடைக்கலன்றான். அவ்வளோதான். உங்கள் அண்ணன் இருக்கும்போது உங்கள் அப்பா அம்மா அதிமுக ஓட்டு போட்டாங்க, ஜெயலலிதா அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க, நீ உங்கள் அண்ணன் வாங்கினா, நீ ஸ்டாலின் ஓட்டு போட்டு எனக்கு லேப்டாப் கொடு, அது கொடு, இது கொடுன்னு கேட்டால் உனக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. விரல சுப்பிட்டு உட்கார வேண்டியதான், அவ்வளோதான். அதுக்கு பதில் நீ கேட்குற உன் கஷ்டம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் நம் பண்ண தப்பு யார்? மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டாலின் வந்தால் சரியாயிரும், ஸ்டாலின் வராரு விடியல் தர போகிறான்ற பாட்டை நம்பி ஏமாந்துட்டானுங்க. அதான் உண்மை. அதனால் நீ இப்போ ஏமாந்து உட்காந்துருக்க, இவ்வளோதான். நீ ஒரு விக்டிம். ஒன்றும் உங்க அண்ணனுக்கு கிடச்சிருக்குன்னா அதிமுக, நாளைக்கு உன் தம்பி கிடைக்குன்னு நினச்சுன்னா நீ எடப்பாடியார் ஓட்டு போடு, அவ்வளோதான். Simple request. 53 லட்சம் பேருக்கு கொடுத்துருக்காரு சார். 53 லட்சம் பேருக்கு ஒரு 7000, இவங்க ஒன்றும் இல்லை. இதை கொடுக்கலைன்னா இந்த தடவை கண்டிப்பாக தோற்று போயிடுவோம் அப்படின்னு சொல்லி உளவுத்துறை ரிப்போர்ட் சார். இதை கொடுக்கல, அது லேப்டாப்பை மட்டும் நீ கொடுக்கல அப்படின்னா முடிஞ்சுது அப்படின்ட்டு. அதனால் இருக்கிற லேப்டாப்பை அள்ளி பிறக்கி கொண்டு வந்து ஒரு 10 லட்சம் பேருக்காக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி, அது பிப்ரவரிக்குள்ளே கொடுப்போம்னு சொல்லி எல்லா பிரின்சிபல்ஸுக்கும் இதான் வேலை. இன்றைக்கி இப்போது ஒரு காலேஜ் ஸ்கூலுக்கு போனீங்கன்னா பிரின்சிபல் என்ன பண்ணுவோம், ஸ்கூலில் எப்படி நடக்குது, ஆனால் அவங்க என்ன இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னா லேப்டாப் பூரா கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்கே? ஸ்டோர் ரூமில் லேப்டாப் இன்றைக்கி எத்தனை வந்து இறங்குச்சு. ஏன்னா அவங்களுக்கு ஃபுல்லாக ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள கண்டிப்பாக ஒர்க் பண்ணி இந்த பிப்ரவரிக்குள்ளே கொடுக்கணும், 10 லட்சம் லேப்டாப் கொடுக்கணும்.
அது எல்லாத்துக்கும் கிடையாது.
ஆமாம், கிடையாது. ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு பள்ளி மாணவர்கள் கிடையாது. பள்ளி மாணவர்கள் விடுங்க, கல்லூரி மாணவர்களுக்கும் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் கிடையாது, ஃபைனல் இயர் கொண்டு தான். தேர்ட் இயராக இருந்தாலும் சரி, ஃபோர்த் இயராக இருந்தாலும் சரி, MBBS fifth year, BE fourth year, BCom and பிஏக்கு third year, final year ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான். அப்போ ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கிறவங்களாம் அவன் லேப்டாப் வரும்னு எதிர்பார்த்துருப்பான்ல. இப்போ 12வது படிக்கிற மாணவன் அவனு லேப்டாப் வரும்னு எதிர்பார்ப்பான். அதிமுக ஆட்சியில் அவனுக்கு கிடைச்சதில்லை. இப்போ அது அவனுக்கு ஏமாற்றம் தானே, அவன் குடும்பத்துக்கே ஒரு ஏமாற்றம் தானே. இப்போ என்ன பண்ணுவாங்க, செகண்ட் இயரில் மினி ப்ராஜெக்ட் கேட்பாங்க சார், தேர்ட் இயரில் ஃபைனல் ப்ராஜெக்ட் பண்ணணும் சார். அப்போது அவங்கெல்லாம் 1.5 லட்சம் 2 லட்சம் கொடுத்து லேப்டாப் வாங்கி கொடுக்கணுமா? அதெல்லாம் அவங்களுக்கு செலவு தானே. அவங்க குடும்பத்துக்கு 1.5 லட்சம் 2 லட்சம் அஃபோர்ட் பண்ண முடிஞ்சு அவங்க எதுக்கு சார் அரசு பள்ளியில் படிக்க போகிறாங்க? எதுக்கு படிக்க போகிறாங்க? இது எவ்வளோ பெரிய அடி. நீங்கள் இப்போ 7000 கோடி, நான் நல்லா கணக்கு பார்த்துக்கோங்க சார், 7000 கோடி 53 லட்சம் பேர், 10,000 கோடியில் 10 லட்சம் பேர் கொடுக்க போகிறாங்க. எப்படி?
அவ்வளோதான். 7000 கோடியில் 53 லட்சம் பேர் கொடுத்த அதிமுக ஆட்சிங்க, 10,000 கோடியில் 10 லட்சம் பேர் கொடுக்குற திமுக ஆட்சிங்க. இவ்வளோ தானே சார். இதுதானே சார் அதிமுக வர்சஸ் திமுக, இதுதானே எடப்பாடி வர்சஸ் ஸ்டாலின். அதனால தான் அந்த மனுஷனை பார்த்தா நியாயமாக தெரியுது. ஏன் ஒரு திருட்டு, அதாவது திருட்டு புத்தியே அந்த மனுஷனுக்கு இல்லை அப்படின்னு நமக்கு தெரியுதுல்ல. இப்படி தான் இந்த திட்டம் மறுபடியும் வரப்போகுது. அதாவது இந்த கன்ஸ்டன்ஸ் எதுவுமே இல்லாமல் திமுக வைத்த தேவையில்லாத அதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவும் இல்லாமல் அனைவருக்கும் லேப்டாப். நீ அரசு பள்ளி உனக்கு லேப்டாப், அதே நேரத்தில் அரசு பவர் பண்ணி, அதாவது அரசினுடைய இதன் கீழே வரும் தெரியுங்களா, அஃபிலியேஷன் கீழே வரும் இல்லையா, அந்த எல்லா பள்ளிகளுக்கும், அரசு கல்லூரிகள், அரசு அஃபிலியேட்டட் கல்லூரிகள். அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா ப்ரைவேட் காலேஜஸ்லேயும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு ஒரு எஸ்சி ஒரு முதல் தரம் மாணவனாக ஒரு ஃபேமிலியிலேருந்து நீங்கள் போனீங்கன்னா அப்படின்னு அதிமுக பீரியடில் அம்மா அவர்கள் என்னென்ன எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் யார் யாரெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னாங்களோ எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறாங்க. ஏறக்குறைய இந்த தடவை 2 கோடி லேப்டாப் கொடுக்கறதுக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் யோசிச்சிருக்காரு. ஸோ லேப்டாப்ன்றது மக்கள் ரொம்ப ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு திட்டம், அது வந்துடும். ஆமாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆமாம்,
இன்னொன்று கிராமப்புற ஏழை மக்களுக்கு, குறிப்பாக சொல்லணும்னா பெண்களுக்கு வந்து விலையில்லா அந்த ஆடு மாடு கோழி வழங்குற திட்டம் அதுவுமே நிறுத்தியிருக்காங்க.
கோழி, ஆமாம், ஆள், ஆமாம், கறவை மாடு கொடுத்தாங்க, வெறும் மாடு கொடுக்கல சார். சொல்லி சொல்லணும் சார், கறவை மாடு கொடுத்தாங்க. அதே நேரத்தில் சார் இப்போது உங்களுக்கு என்ன பிரச்சனைனா சார், இவங்க இதெல்லாம் கொடுக்கலாம், ஆனால் கொடுத்துட்டா அதிமுகவினுடைய பெயர் அம்மாவினுடைய திட்டம் தான் இதுன்றது மறுபடியும் மறுபடியும் மக்கள் யோசிச்சுட்டே இருப்பாங்கன்ற ஒரு பயம். இரண்டாவது, இவங்களுக்கு ஆதாயம் இல்லாத திட்டம் சார் இதெல்லாம். ஒரு மாடை வாங்கி கொடுத்தா உங்களுக்கு என்ன கிடைச்சிருப்போது? ஒரு 2000 ரூபா, 1000 ரூபா, 500 ரூபா, இதில் எங்கே நம்ம எடுக்க முடியும்? வேண்டாம், பெருசாக பார்ப்போம். அடித்தா ஒன்றா அடிப்போம். ஜெர்மனி ஒரேடியாக கூப்பிட்டு போவோம், 7000 கோடி உள்ளே வந்துருச்சுன்னு சொல்லுவோம், 7000 கோடிக்கு உள்ள 7000 கோடி உள்ள இன்வெஸ்ட்மெண்ட் வந்துருச்சுன்னு சொல்லுவோம். 7000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வந்துருச்சா, ரைட்டு. அந்த 7000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து அப்படியே பிளாக்கு ஃபுல்லாக ஒயிட்டாக மாற்றுறோம், அவ்வளோதான். ஏதோ ஒரு எவன் கையிலேயோ கொடுத்து பிளாக் மணி ஃபுல்லாக ஏதோ அந்த நாட்டிலேருந்து வந்த மாதிரி அந்த நாட்டினுடைய கம்பெனிஸ் உள்ளே கொண்டு வந்த மாதிரி மாற்றிட்டா முடிஞ்சுது. இது எவ்வளோ பெரிய திட்டம். இந்த திட்டம் அவங்களுக்கும் பயனாக இருக்குது, காசோ இல்லையோ அவங்களுக்கு பயனான ஒரு திட்டம். இவ்வளவுதான், அவங்களுக்கு பயன் இருந்தால் தான் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி அதில் இதிலலாம் வந்து ரொம்ப மினிமல் உங்களுக்கு என்ன சொல்கிறது வருமானம், அவங்களுக்கு இதில் பெருசாக எதுவும் பார்க்க முடியாது. அதனால் வந்து கறவை மாடுகள் கொடுக்கல, அதே நேரத்தில் கோழி கொடுக்கல, இது எதுவுமே கொடுக்கல.
எதுவுமே கொடுக்கல.
மாறாக எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, யாருக்கு அது வளர்க்கணும், உங்களுக்கு வளர்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, ரெண்டாவது நீங்கள் கார்டுலேயே க்ரீன் கார்டு வச்சுருக்கணும், ரேஷன் கார்டு க்ரீன் கார்டு வச்சுருக்கணும். மூன்றாவது வளர்ப்பதற்கான போதிய இடம் உங்கள் வீட்டில் இருக்கணும், இதை வளர்ப்பதற்கான தன்மை உங்கள்கிட்ட இருக்கணும். இதெல்லாம் இருக்கும் பட்சத்தில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட போய் ஒரு லெட்டரை வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இவ்வளோதான் எடப்பாடியார் பண்ண போகிறாரு. கிட்டத்தட்ட 75 லட்சம் நபர்களுக்கு இதை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி Tamil Nadu டில் யோசிச்சிருக்காங்க. இது நடந்ததுன்னா அவங்களுடைய, அதாவது அவங்களுக்கு வருமானத்திற்கான ஒரு பயமே தேவை கிடையாது சார். இனிமே மாடு இருந்தால் கறவை மாடு இருந்தால் முடிஞ்சு போச்சு இல்லை சார். இப்போ வருமானம்ன்றதுக்கு ஏதோ ஒன்று நடந்துருச்சு, மகனாலேயோ மகளாலேயோ பேரனாலேயோ பேத்தியாலேயோ வருமானம் ஈட்ட முடியல அப்படின்னா இவங்க அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்குவாங்க. இதுதான் ஒரு 75 குடும்பங்களை வாழ வைக்க போகிறார் எடப்பாடியார் அவர்கள். அதனால் வந்து இந்த திட்டமும் மறுபடியும் வரப்போகுது. ஆமாம்,
பொதுவாக வந்து திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை தான் வந்து கதாநாயகன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. போன எலெக்ஷனில் கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு இதை கொடுத்துருந்தாங்க, அறிக்கையை கொடுத்துருந்தாங்க. அதில் பெரும்பான்மையை வந்து நிறைவேற்ற முடியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது உண்மையும் கூட. அந்த நிறைவேற்றாத சமயத்தில் புதுசாக திரும்ப வந்து நாங்கள் தேர்தல் அறிக்கையை வந்து 2026க்கு தயாரிக்கிறோம் அப்படிங்கும்போது மக்கள்கிட்ட எடுபடுமா?
கண்டிப்பாக கேட்பாங்களா சார்? 525 வாக்குறுதிகளில் 117 வாக்குறுதிகள் மட்டும்தான் முழுமையாக செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு 60 வாக்குறுதிகள் வந்து பெண்டிங்கில் போட்டிருக்காங்க, ஆரம்பித்து பெண்டிங்கில் போட்டிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ 200 வாக்குறுதிகள் கூட அவங்க பண்ணலை, 200 வாக்குறுதிகள் கூட நெருங்கலை. நாங்கள் என்ன சொல்கிறோம் மக்களாக, நீங்கள் மீதி 325 வச்சுருக்கீங்களே, அதை நீங்கள் பண்ணுங்க போதும், புதுசாலாம் ஒன்று எழுத வேண்டாம் அப்படின்னு நம்ம கேட்போமா கேட்க மாட்டாங்க
இல்லை, அவங்க என்ன நாங்கள் 75% பண்ணிட்டோம் அப்படின்னு.
சார். 90ன்றார் சார். அன்றைக்கெலாம் அவர் சேகர் பாபு 90 பண்ணிட்டோன்றார். ஏதோ 1 2 மிஸ்ஸிங், அதை எங்கேயோ எழுத்துப்பில் விட்டுருக்கோம், அது ஏதோ எடுத்து நாங்கள் பண்ணிடுவோன்றார் அவர். அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறார். நாங்கள் எந்தெந்த வாக்குறுதிகள் எனக்கு தெரியலையே நேரு, என்னென்ன வாக்குறுதிகள் எங்களுக்கு தெரியல அப்படிலாம் நாங்கள் எதுவும் விட்ட மாதிரி தெரியல, எல்லாத்தையும் முடிச்சிட்டோம்ன்றாரு அவர். இவங்களுக்கு என்ன ஃபஸ்ட்டு வாக்குறுதிகள் என்ன கொடுத்தாங்கன்றதே இவங்களுக்கு தெரியாது. எதுக்கு கொடுப்பாங்க? ஜெயிக்கிறது கொடுப்பாங்க, ஜெயிச்சாச்சு, இனிமேல் என்ன வாக்குறுதி, அவ்வளோதான் இவங்களை பொறுத்த வரைக்கும். ஒருத்தர் என்னன்னா 90% முடிச்சிட்டோம், மீதி இருக்க கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, 6 மாதத்தில் முடிச்சிடுவோம் அப்படின்றாரு. இன்னொருத்தர் என்னென்னா நாங்கள் எதுவும் அப்படிலாம் உடலையே, எங்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே, எல்லாம் கரெக்டாக இருக்கே, எல்லாம் Tamil Nadu மக்கள்லாம் ஜெய் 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 ஜாலியாலாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி நேரு அவர் பேசிட்டு போகிறாரு. இங்கே தரவுகளின் அடிப்படையில் அதிமுகவுடைய ஐடி விங்கு பொழந்துக்கிட்டுது, உருட்டுக்கடை அல்வான்னு போஸ்டர் ஒட்டி ஊரு பூரா போஸ்டர் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதில் அந்த போஸ்டரை கிழிக்கிறதுக்கு திமுக அதுக்குன்னு தனி டீமை போடுறாங்க, அந்த அளவுக்கு போஸ்டர் ஓட்டிகிட்டு இருக்காங்க. என்னென்னா நம்பர்ஸ் எழுதுறாங்க, 118 திட்டங்கள் தான், அதற்கு மேலே ஒன்றுமே செயல்படுத்தலை, Tamil Nadu டில் செயல்படுத்தலை. அதுவும் பெண்டிங்கில் கிடப்பில் போடப்பட்ட திட்டங்கள், தொடங்கி கிடப்பில் போட திட்டங்கள் இத்தனை அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு போடுறாங்க. 200 கூட வரல. ஏன் பொய் சொல்கிறீங்க? இப்படியான பொய்களை இனிமேலும் Tamil Nadu மக்கள் நம்ப மாட்டாங்க. நீங்கள் மீதி இருக்கிற வாக்குறுதிகளை முடிக்கிறதுக்கு ஒருவேளை ஜெயிச்சு வந்தீங்கன்னா, அது நடக்க போகிறது, ஒருவேளை ஜெயிச்சு வந்தீங்கன்னா மீதி இருக்கிற வாக்குறுதிகளை முடிங்க போதும், இன்னும் புதுசாக உருட்டிக்கிட்டு இருக்காங்க, எத்தனை தடவை தான் அல்வா போட்டு உருட்டிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்து மக்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போவும் மறுபடியும் வாக்குறுதியில் நாங்கள் புதுசாக பண்ண போகிறோம் வைக்க போகிறோம்னு கொண்டு வந்தாங்கன்னா சிரிச்சிருவாங்க, மூஞ்சி அவ்வளோ சிரிச்சிருவாங்க. இதெல்லாம் இதுக்கு மேலே நம்ம திமுகவினுடைய வாக்குறுதியை எதிர்பார்த்து ஒரு தமிழ் குடிமகன் இருந்தான் அப்படின்னா அவன் முட்டாள். நான் முட்டாள் இல்லை, நீ முட்டாள்னா நீ முட்டாள், பார்த்துக்கோ, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் நம்ம டீல் பண்ணணும் சார்.
அதே சமயத்தில் அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் என்னென்ன விஷயங்கள்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறீங்க?
இல்லை சார், அது புதுசாக நிறைய கொண்டு வராங்க சார். அதாவது திருமணமாக ஆகக்கூடிய அந்த ஜோடிகளுக்கு சேலையும் வேஷ்டியும் கொடுக்க போகிறாங்க. ஏன்னா ஆமாம், இன்றைக்கி அது ஒரு பெரிய விஷயம் சார்.
தீபாவளிக்கு. ஆமாம்,
நீங்கள் திருமணப்பட்டு திருமணத்திற்கு நீங்கள் எடுத்துக்க போகிற ட்ரெஸ்ஸுக்குன்னே செலவு நிறைய. இன்றைக்கி ஒரு மிடில் கிளாஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் ஒரு மிடில் கிளாஸ் கீழே இருக்க ஒரு லோவர் மிடில் கிளாஸோ ஒரு ஒரு என்ன சொல்கிறது லோவர் கிளாஸோ பண்ண முடியாது. ஸோ அப்போ அதை வந்து அரசு ഏറ്റெடுத்து பண்ணுதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா சும்மா கொடுக்கல. நீங்கள் சும்மா இருக்கும்போது நான் உனக்கு இலவசம் கொடுக்குறது வேறு, இது ஒரு திருமணத்திற்கு ஒரு நோக்கத்திற்காக கொடுக்குறது வேறு, அதை கொடுக்குறாங்க. அப்போது அது மக்களுக்கு பிடிக்கும், மக்கள் அதை ஏற்றுக்குறாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு சேலை. இன்றைக்கி பெண்களுக்கு சேலைன்றது வந்து நம்ம நினைப்போம், ஏன்னா அது புருஷன் வாங்கி கொடுக்க மாட்டானு. அது முடியாமல் எத்தனை இப்போ கணவன்மார்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ரைட்டா?
தீபாவளிக்கு அதுவும் பட்டு சேலை வேஷ்டின்னு சொல்லியிருக்காரு.
கொடுக்குறாங்க தீபாவளி. அப்போ அதை விட வேறு என்ன சார் வேணும்? இது ஒரு தீபாவளியே இப்போது இன்றைக்கி ஒரு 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 இந்துவுக்கும் ஒரு தமிழ் குடிமகனுக்கும் சரி, தீபாவளி வந்து எவ்வளோ முக்கியமான பண்டிகை. அப்போ அதில் வந்து அதற்கு ஒரு முக்கியமான செலவு வந்து அரசு ഏറ്റெடுக்கின்றது ஒரு பெரிய விஷயமா இல்லையா? அப்போ அதை நம்ம பெரிய பெரிய பாராட்டி தாகணும். அந்த திட்டம் மிகப்பெரியதாக செல்லுபடியாகும். அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய கான்கிரீட் வீடுகள் அனைவருக்கும் இலவசமாக கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அது ஒரு 1.25 லட்சம் பயனாளிகளுக்கு கொடுக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. 1.25 லட்சம் கான்கிரீட் வீடுகள் வந்து அம்மாவினுடைய அந்த பசுமை வீடுன்னு சொல்லி முதல்ல அம்மாவினுடைய அந்த paint green and light green and thick க்ரீனில் இருந்து தெரியுமா, அந்த மாதிரி கான்கிரீட் வீடுகள் எடப்பாடி அவர்கள் கொடுக்க போகிறான்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து வரப்போகுது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நரிக்குறவர்களுக்கு வீடு வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய 75,000 வீடுகள் வந்து நரிக்குறவர்களுக்கு வழங்க போகிறாங்க. அதுபோல் ராணிப்பேட்டையில் வந்து இந்த திமுக வந்து இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலன் பேசிக்கிட்டு திமுக வந்து ராணிப்பேட்டையில், குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டமே பார்த்திங்கன்னா முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம். அதில் பல இஸ்லாமிய வீடுகள் இடித்து தள்ளியது.
இடிச்சு போட்டு
அவங்க எல்லாத்துக்கும் நான் வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லி எடப்பாடியார் சொல்கிறாரு. இப்படி வந்துக்கிட்டே இருக்குது சார். திட்டங்களுக்கு வந்து பஞ்சம் இல்லாமல் இருக்குது. அதே நேரத்தில் தேவையான இலவசங்களுக்கும் பஞ்சம் இல்லாமல் இருக்குது. ஏறக்குறைய மிக்சி கிரைண்டர் கூட திருப்பி கொண்டு வர்றார். ஏன்னா அது இல்லாமல் எக்ஸிஸ்டிங் திட்டங்களாகிய நீங்கள் ஆனைமலையார் நல்லாறு திட்டம், அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அவிநாசி அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வந்து ஏறக்குறைய 85% வந்து அதிமுக முடிச்சிருச்சு. மீதி 15% முடிக்கணும் அப்படின்னா இவங்க முடிச்சிட்டோம், திமுக நாங்கள் முடிச்சிட்டோம் அப்படின்னாங்க. ஆனால் அங்கே உள்ள உண்மை நிலைமை என்னென்னா முடிக்கலை, ஒழுங்காக முடிக்கலை. அப்போது இவர் என்ன சொல்கிறார், நான் வந்து அதை ஒழுங்காக முழுசாக முடிச்சு கொடுக்கிறேன். ஏன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய நாயகன் யாருன்னா எடப்பாடி அவர்கள். அப்போ அதை அது முழுசாக முடியலேன்ற அந்த ஒரு இதில் அவர் சொல்கிறார். அப்போ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 பவானி சாகர்லேருந்து மேட்டூர் வர்றதுக்குள்ளே கிட்டத்தட்ட 6 தடுப்பணைகளை கட்டித்தரேன்னு சொன்னார்.
காவேரி தடுப்பு
ஆமாம், 2 தான் கட்ட முடிஞ்சது, மீதி 4 கட்ட முடியல. திமுக வந்து நாங்கள் கட்டிடுவோம்னுச்சு, கட்டலை. அதனால் இவர் திருப்பி வந்து கட்ட. இப்படி பல எக்ஸிஸ்டிங் திட்டங்களை முடிக்க வேண்டிய வேலையும் இவருக்கு இருக்குது. அதே மாதிரி புதியதாக பல திட்டங்களை உள்ளே கொண்டு வர போகிறாங்க. அது திட்ட நாயகன் யாருன்னா எடப்பாடி அவர்கள் தான். அவருக்கு திட்டம் போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு 10 பேர் சேர்ந்து என்ன தீட்டிக்கிட்டு இருக்காங்கன்றது பார்க்குறதுக்கு மக்களும் சரி, நானும் சரி, நீங்களும் அவரோட இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன் சார். ஆமாம்,
ஒரே ஒரு இடத்துல வந்து 11 மருத்துவக் கல்லூரியை கொண்டாந்த அதுதான் அதிமுக அரசு ஒரு சிறப்பான திட்டங்கள் வந்து முன்னெடுத்தது.
மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தவர். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாகவும் விளக்கமாகவும் பதில் சொல்வதற்கு ரொம்ப நன்றி.